ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சண்டே டே ரொட்டீன் எப்படி போச்சு அப்படிங்கிறதான் உங்கள் கூட இந்த வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் மெயின் ரோடு வந்து இது பார்த்திங்கன்னா தயாநிதி ஸ்கூல் வந்து பேக் சைடு வந்து இருக்குது. ஃப்ரண்ட்டில் பார்த்திங்கன்னா அந்த மெயின் ரோட்டோட வந்து கேரளா ஹாஸ்பிட்டல் இருக்கும். கேரளா ஹாஸ்பிட்டலோட பேக் சைடில் தான் நம்ம வீடு வந்து இருக்குது. இது வந்து வீட்டோட வந்து என்ட்ரன்ஸு, அதாவது இந்த வழி தான் வரணும். கேரளா ஹாஸ்பிட்டலோட கரெக்டாக ஃபோர்த்து லெஃப்ட்டில் இருக்குது. இது வந்து தயாநிதி ஸ்கூல் வந்து பார்க்கு, ஸ்கூலோட பார்க்கு, அது தயாநிதி ஸ்கூலோட என்ட்ரன்ஸு. இங்கே தான் எங்கள் வீடு இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா காலையிலே வந்து டீ வச்சு குடிச்சிட்டு கொஞ்சம் பாத்திரம் விளக்குற வேலை இருந்துச்சு. அந்த பாத்திரம் வந்து கொஞ்சமாக இருந்ததுனால சரி வாஷ் பண்ணி வச்சிடலாம் அப்படின்ட்டு காலையில் டீ வச்சு குடித்த கையோடு வந்து பாத்திரம் வாஷ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி வந்து ஒர்க்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. ஏன்னா ஒரு நாலு சாரீ ப்ளஸ் ப்ளவுஸ் வந்து ஒரு கஸ்டமர் வந்து கொடுத்துருந்தாங்க. அவங்க வந்து இப்போ வீடு ஷிஃப்ட் பண்ணுற வேலை இருந்ததுனால அவங்க வந்து கொடுத்து ரொம்ப நாள் ஆச்சு. பட் ஆனால் அவங்க இன்றைக்கி நைட்டு ஊருக்கு போகிறாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு இன்றைக்கி நைட்டுக்குள்ளார கொடுத்தே ஆகணும். இன்னும் வந்து எந்த திங்ஸும் எங்கே இருக்குதுன்னே தெரியல. போய் நான் தேடி எடுத்து இனிமே தான் வந்து நான் ஸ்டிச் பண்ணணும். எப்படி ஸ்டிச் பண்ண போகிறேன், நைட்டுக்குள்ளார கொடுக்க போகிறேன் அப்படிங்கிறது தெரியல. அப்புறம் பார்த்திங்கன்னா வேலையெல்லாம் முடித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கவுண்டர் டாப் வந்து இப்படி தான் இருந்துச்சு. ஸ்டிச்சிங் எல்லாம் ஒர்க்கெல்லாம் முடித்ததுக்கப்புறம் ஏற்கனவே பார்த்திங்கன்னா ஃப்ரைடேவே நான் வந்து அடுப்பு துடைச்சதுனால அடுப்பு நீட்டாக தான் இருக்குது. ஸோ அதனால் அடுப்பு துடைக்கல, கவுண்டர் டாப் மட்டும் சும்மா க்ளீன் பண்ணி விட்டேன். இன்றைக்கி மார்னிங் பார்த்திங்கன்னா நான் வந்து பாஸ்தா தான் செய்ய போகிறேன். பாஸ்தா செய்யக்கூடாது தான், ஹெல்தி கிடையாது. இருந்தாலும் பார்த்திங்கன்னா எங்கள் தம்பிக்கு வந்து ரெண்டு நாளாக உடம்பு சரியில்லை. ஃபுட் பாய்சன் ஆனதுனால ஒரே வாமிட்டிங்காக பண்ணிகிட்டு இருந்தான். ரெண்டு நாளாக வந்து சரியாகவே சாப்பிடலை. இன்றைக்கி என்ன வேணும்னு கேட்டதுக்கு வந்து பாஸ்தா செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருந்தான். ஸோ அவனுக்காக தான் நான் வந்து பாஸ்தா செஞ்சுருந்தேன். ஏற்கனவே வந்து லன்ச் பாக்ஸ் வீடியோவில் ஒரு தடவை பாஸ்தா கொடுத்ததுக்கு பாஸ்தாலாம் கொடுக்காதீங்க அன்ஹெல்தின்னு சொல்லி ஒருத்தவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்னைக்காவது ஒரு நாள் கொடுக்கறதுல தப்பு இல்லை, அடிக்கடி கொடுக்கக்கூடாது. இப்போது நான் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன் மந்த்து இல்லை டூ மந்த்து இருக்கும். இப்போ ஒரு ரொம்ப நாள் கழித்து இன்றைக்கி தான் வந்து நான் பண்ணுறேன். எங்கள் வீட்டில் பாஸ்தா பார்த்திங்கன்னா எந்த வெஜிடபிள்ஸுமே சேர்க்காம தான் நான் பண்ணுவேன். ஏன்னா குழந்தைங்களுக்கு இப்படி பண்ணால் தான் பிடிக்கும். வெஜிடபிள்ஸ் சாப்பிடுவாங்கன்னு கேட்டிங்கன்னா சாப்பிடுவாங்க, பொரியல் மாதிரி பண்ணுனா சாப்பிடுவாங்க. பட் ஆனால் இதில் போட்டால் வந்து பிடிக்காது. அதனால் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் நான் பண்ணினேன்.
எங்கள் வீட்டில் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத வந்து நான் வீடியோவில் போட்டிருக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நல்லெண்ணெய் ஊற்றி வெங்காயம் மட்டும் அவன் போட்டு கேட்டதுனால தம்பி கேட்டான். ஸோ அதனால் அவனுக்காக வெங்காயம் மட்டும் போட்டேன், தக்காளி போடலை. தக்காளிக்கு பதிலாக லாஸ்ட்டாக வந்து டொமேட்டோ சாஸ் வந்து அந்த புளிப்புக்காக சேர்த்துக்குவேன். அப்புறம் வந்து உப்பு போட்டுட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து சாட் மசாலா அது வந்து கொஞ்சம் நிறைய போடலை, மேகிக்கு இருக்கிறது. பட் ஆனால் கொஞ்சம் தான் இருந்துச்சு, அதனால் இருங்கிறத மட்டும் நான் அப்படியே போட்டு விட்டுட்டேன். அப்புறம் கொஞ்சம் வந்து மஞ்சத்தூள், அப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் வந்து கரம் மசாலா போட்டுட்டு லாஸ்ட்டாக எல்லாம் வந்து அந்த மசாலாவோட ஃப்ளேவர்லாம் அந்த கொஞ்சம் அந்த பச்சை வாடை போனதுக்கப்புறம் டொமேட்டோ சாஸ் வந்து சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பாஸ்தாவை வந்து நம்ம சேர்த்து ஃபைனல் பண்ணிடலாம். பாஸ்தா பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு பாக்கெட் தான் வந்து நான் போட்டேன். அப்புறம் சரி பத்தாதுன்ட்டு அப்புறம் ரெண்டு பாக்கெட்டையுமே நான் வந்து சேர்த்து கிளறிட்டேன். கடைசி பார்த்திங்கன்னா பாஸ்தாவோட அவுட் அதாவது ஃபைனல் லுக் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருந்துச்சு. இது செஞ்சு முடிச்சுட்டு அப்புறம் குழந்தைங்களுக்கு வந்து வச்சு கொடுத்துட்டேன். ரெண்டு பசங்களுக்குமே வந்து. பாப்பாவுக்கு பார்த்திங்கன்னா பாஸ்தாவோட டொமேட்டோ சாஸ் வந்து சேர்த்து சாப்பிட்டா பிடிக்கும். ஸோ அதனால் அவளுக்கு மட்டும் டொமேட்டோ சாஸ் வச்சு கொடுத்தாச்சு. தம்பிக்கு அப்படியே வந்து பாஸ்தா மட்டும் வச்சு கொடுத்துட்டேன். ரெண்டு பேரும் சாப்பிட்டாங்க, நல்லா இருக்குது அப்படின்னு வந்து சொன்னாங்க. சாப்பிட்டு முடித்த கையோடு பார்த்திங்கன்னா எங்கள் ஹஸ்பண்ட் வந்து ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா நட்ஸ் சாக்கோபார். இது ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிச்ச ஐஸ்கிரீமு. எனக்கு சாக்லேட்லேயே பார்த்திங்கன்னா இந்த ஐஸ்கிரீம் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் இந்த ஐஸ்கிரீம் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு. கொஞ்சமே மெல்ட் ஆன மாதிரி இருந்துச்சு கொஞ்சம் தூரம் வாங்கிட்டு வந்ததுனால. ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு நம்ம ஸ்டிச்சிங்க்கு வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இது வந்து வீடியோ போட முடியல, அதாவது ஸ்டிச்சிங் வீடியோ போட முடியல. கொஞ்சம் வந்து இன்னும் எடுத்து வைக்காததுனால நீட்டாக இல்லை, அதனால் போட முடியல. எல்லாமே வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ இதை உறையூருக்கு வந்து எடுத்துகிட்டு போகணும். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுங்கிறத வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you for வாட்சிங்.